بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك லா علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதம் நிறைந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு பெருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறப்புமிக்க இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இப்பள்ளியின் நிர்வாக பெருமக்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற தலைப்பின் கீழ் உரையாற்றலாம் என்று விளைகிறேன். அதற்கு முன்னதாக அவர்களுடைய பிறப்பு சம்பந்தமாக ஒரு சில விவரங்களை கூறலாம் என்றும் கருதுகிறேன். ஹிஜ்ரி தொள்ளாயிரத்து பத்திலே பிறக்கிறார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஜமாதுல் ஆஹிர் மாதம் பிறை பத்து. அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்ததும் அப்படித்தான். ஜமாதுல் ஆஹிர் மாதம் பிறை பத்து, இவ்வுலகில் பிறந்ததும் ஜமாதுல் ஆஹிர் மாதம் பிறை பத்து. அதே போன்று வெள்ளிக்கிழமை என்று பிறக்கிறார்கள். இவ்வுலகை விட்டு மறைந்ததும் அவர்கள் வெள்ளிக்கிழமைதான், இந்த உலகில் பிறந்ததும் வெள்ளிக்கிழமைதான். சுபஹனுடைய நேரத்திலே இந்த உலகத்திலே பிறக்கிறார்கள். அவர்களுடைய தந்தையின் பெயர் அஸ்ஸையீத் ஹசன் குத்தூஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய அருமை தாயாருடைய பெயர் அஸ்ஸையீதா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த தாயும் தந்தையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரர் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழி தோன்றலில்தான் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமை தந்தையாரும் அன்பு தாயாரும் வருகிறார்கள். அதே போல அவர்களுடைய இயற்பெயர் அப்துல் காதிர் என்பதாகும். தாய் தந்தை இட்ட பெயர் அப்துல் காதிர். ஷாகுல் ஹமீத் என்பது அவர்களுக்கு கிடைத்த ஒரு சிறப்பு பெயர் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்பே அவருடைய தாயார் பல்வேறு அற்புதங்களை பார்த்தாங்க. அவர்கள் பிறந்ததற்கு பின்னாலும் கூட சின்ன குழந்தையாக இருந்தபோதே பல்வேறு அற்புதங்கள் தாயாரும் பார்த்தாங்க, மற்றவர்களும் பார்த்தாங்க. குறிப்பாக சொல்றதா இருந்தால் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஐந்தாம் வயதிலேயே குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்து முடித்து விட்டார்கள். இப்போ இதுவெல்லாம் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னங்க பார்த்து ஓதுறதுக்கு பதினஞ்சு வயசாகுது, அது எப்படி அஞ்சு வயசில் குர்ஆன் முழுவதையும் மனப்பாடம் பண்ணாங்கன்னு. நம்ம நிலைமை அப்படித்தான். ஆனால் அவர்களை ஈண்டெடுத்த தாயார் இருக்கிறாங்க பாருங்க, அந்த குழந்தையை சுமந்த நேரத்திலேயே எத்தனையோ தடவைகள் குர்ஆனை திரும்ப திரும்ப ஓதிருப்பார்கள். இன்றைக்கு விஞ்ஞானிகள் மருத்துவர்கள்லாம் சொல்கிறாங்க, வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழந்தை தாயினுடைய சப்தத்தை கேட்கிறது, வெளியில் இருக்கக்கூடிய சப்தத்தை குழந்தை கேட்கிறது என்று இன்னைக்கு அறிவியல் ரீதியாக நிரூபித்திருக்கிறாங்க. அப்படியானால் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய தாயோட வயிற்றுக்குள்ளே இருந்தபோது அன்பு தாயார் எத்தனை தடவை குர்ஆனை ஓதிருப்பாங்க, அது எத்தனை தடவை கேட்டிருப்பாங்க. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வந்தவுடனே ஒரு தடவை ஓதுனாலும் மனப்பாடம் ஆயிரும். இன்னைக்கு எத்தனையோ பாட்டுக்கள் எல்லாம் நம்ம உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படித்து மனப்பாடம் பண்ணதில்லை, காதில் விழுந்து விழுந்து நமக்கு மனப்பாடமே போச்சு. எத்தனையோ பாட்டுக்கள்லாம் பல தடவை கேட்டாலும் மனப்பாடம் ஆயிரும். நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்படித்தான் பல தடவைகள் குர்ஆனை கேட்டிருக்கிறார்கள். வெளியே வந்தவுடனே ஒரு தடவை ரெண்டு தடவை ஓதுவனே மனப்பாடம் ஆகிவிட்டது. இன்றைக்கு அறிவியல் ரீதியிலே இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது சின்ன வயசிலேயே ஊரிலேயே எல்லா கல்வியையும் கற்று தேர்றாங்க. குர்ஆனுடைய விளக்க உரை தப்சீர், ஹதீஸினுடைய விரிவுரை, அதே போல மார்க்க சட்டத்திட்டங்கள் ஃபிக்ஹு, இப்படி எல்லா கலைகளையும் உள்ளூரிலேயே படித்து முடிக்கிறாங்க. இப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு வேட்கை ஆர்வம் வருகிறது, நாம் ஆன்மீக பாதையிலே ஈடுபட வேண்டும், ஆன்மீகம் சம்பந்தமாகவும் கல்வி ஞானத்தை பெற வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களுக்கு வருகிறது. ஏன்னா நீர் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, விதைக்க விதை இல்லையானால் நீர் இருந்து என்ன பிரயோஜனம், நிலம் இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி தான் உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. ஆனால் இறைவனுடைய கல்வி ஞானம் இல்லை என்றால் உடலிருந்து என்ன பிரயோஜனம், உயிரிருந்து என்ன பலன், அறிவிருந்து என்ன பலன்? ஆகவே இறைவனை பற்றிய ஞானத்தை பெற வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களுக்கு வருகிறது. ஏன்னா ஒரு உண்மையை அவர் புரிந்து கொண்டு விட்டார்கள். ஒரு மனிதன் நெருப்பிலே நடந்தாலும் சரிதான், அதனால பிறவி பயனை அடைந்து விட முடியாது. ஒரு மனிதன் ஆகாயத்திலே பறந்தாலும் சரிதான், அதனாலே பிறவி பயனை அடைந்து விட முடியாது. என்றைக்கு ஒரு மனிதன் இறைவனுடைய ஞானத்தை பெறானோ அவன்தான் பிறவி பயனை அடைகிறான். ஆகவே அந்த பயனை நாமும் அடைய வேண்டும், அதற்காக புறப்பட வேண்டும் என்று குவாலியர்ங்கிற ஊருக்கு போகிறாங்க. ஏன்னா இவர்கள் பிறந்தது யூபி உத்தரப்பிரதேச மாநிலத்திலே மாணிக்கப்பூர் என்கின்ற ஊரில் பிறக்கிறாங்க. இவர்கள் கல்வி ஞானத்தை, ஆன்மீக கல்வி ஞானத்தை பெறுவதற்கு குவாலியர்ங்கிற ஊருக்கு போகிறாங்க. அங்கே அந்த ஊரில் அந்த காலகட்டத்தில் நிறைய உலமா பெருமக்கள், கல்வி ஞானத்துக்கு மிக பிரபலியமான ஊர் அந்த ஊர். ஒரு ஆள் குரானை ஓதணுமா, தஃசீர் ஓதணுமா, ஹதீஸ்களை ஓதணுமா, சட்டத்திட்டங்கள் படிக்கணுமா, அல்ல அரபி இலக்கணம் படிக்கணுமா, அரபி வரலாறு படிக்கணுமா, அந்த ஊருக்கு தான் போகணும். அந்த அளவிற்கு உலமா பெருமக்கள் நிரம்பி வழிந்த அந்த ஊர், அங்கே தான் இவர்களும் போகிறார்கள். அங்கே சென்ற உடனே யாரிடம் சென்று இந்த ஞானத்தை பெறுவது? அங்கே ஓரிடத்திலே தங்கியிருந்து இறை வழிபாட்டில் ஈடுபடுறாங்க, துவா செய்கிறாங்க இறைவன்ட்டே, இறைவனை நேர்வழி காட்டும் ஒரு இறை நேசரை எனக்கு காட்டுவாயாக என்று. அல்லாஹு தாலா குர்ஆன் சொல்லிட்டான்ல, யாருக்கு இறைவன் இந்த உலகத்தில் நசீப் வைக்கிறானோ அவங்களுக்கு தான் நேர்வழி காட்டுகின்ற ஒரு ஷேகு வழி கிடைப்பார். அல்லாஹு தாலா யாரையாவது வழி கிடைக்க நினைச்சிட்டா அவங்களுக்கு நேர்வழி காட்டுகிற ஷேகு கிடைக்க மாட்டார் என்பது அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான். ஒமை யுதிலில் ஃபலன் தஜிதலஹு வலியன் முர்ஷிதா. அல்லாஹ் யாரை வழிகெடுக்க நினைச்சிட்டானோ அப்படிப்பட்டவருக்கு நபி அவர்களே நீங்கள் நேர்வழி காட்டும் ஒரு முர்ஷிதை பெற மாட்டீர்கள், நீங்கள் பெற்றாதானே அவர்களுக்கு கொடுக்க முடியும் என்று அல்லாஹு தாலாவே சொல்லிட்டான். இப்போ நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் காண்பித்து கொடுக்கிறான். சையீத் முஹம்மது கௌஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து பையத்து பெற வேண்டும். இதன் பிறகுதான் அவங்க மாணவராக சேர்றாங்க. மிகப்பெரிய கல்வி மாணவர்கள் முகமது கவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல் ஜவாஹிருல் ஹம்சா என்கின்ற அற்புதமான நூலை இயற்றியவர்கள், தொகுத்தவர்கள் முகமது கவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்ககிட்ட தான் இவங்க சீடராக சேர்றாங்க, கல்வி ஞானத்தை பெறாங்க, மார்க்க ஞானத்தை பெறாங்க. அந்த நேரத்திலே முகமது கவுஸ் அவர்களிடம் நானூறு மாணவர்கள், அது அல்லாமல் இன்னொரு நாலு பேர் இருந்தாங்க, மொத்தம் நானூற்றி நாலு. அவங்க சொன்னாங்க, என்ன இந்த உலகத்தோடு போக போகிறேன், என்னோட இருக்கிற சீடர்களை எல்லாம் உங்கள்கிட்ட நான் ஒப்படைச்சிட்றேன் அப்படின்ட்டாங்க. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நானூறு பிளஸ் நாலு நாலு பேர் நாகூர் நாயகம் ரலியல்லாஹுடைய ஹலீஃபாக்களாக இருந்தாங்க. மீதி நானூறு பேர் அவர்களுக்கு சீடர்களாக இருந்தாங்க. இந்த நானூற்றி நாலு பேரோட தான் இந்த நானிலம் முழுவதும் சுற்றி வந்தார்கள் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க போகும்போது வரும்போதெல்லாம் எக்கச்சக்கமான அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம், பல்வேறு அற்புதங்கள். அதை முடிச்சுட்டு ஊருக்கு வர்றாங்க. இப்போ இவங்க வந்து இந்த ஞானத்தை பெறுவதற்காக போனாங்களே கோழியருக்கு, அந்த நேரத்தில் அவருக்கு வயசு பதினெட்டு. அங்கே கல்வி ஞானத்தையெல்லாம் பெற்றுவிட்டு சொந்த ஊருக்கு போகிறாங்க. போகின்ற வழியிலே ஒரு சிறுமி, அவங்களுக்கு தொழுநோய் ஏற்பட்டிருக்குது. இவங்க பெரியவங்க வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த சிறுமியை கொண்டு போய் காமிச்சு இவங்களுக்கு சுகம் கிடைக்க துவா செய்யுங்க. அவர்கள் துவா செஞ்சுட்டு அப்படி தடவுறாங்க, தொழுநோய் அகன்று விட்டது. இது ஒரு அற்புதம், இது கராமத்து. இதுவெல்லாம் முடியுமா? முடியும். எப்படி தெரிஞ்சுக்கிறது? குர்ஆனை படித்தால் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த காரியத்தை செஞ்சாங்க. அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான்ல, உப்ரி உல் அக்மஹ வல் அப்ரஸ, இறைவனுடைய அனுமதி கொண்டு பிறவி குருடர்களுக்கு நான் பார்வையை கொடுப்பேன், தொழு நோயாளிகளையும் நான் சுகப்படுத்துவேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழு நோயாளிக்கு சுகத்தை கொடுத்தார்கள், முஅஜிஸா.
இங்கே நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுகத்தை கொடுக்கிறார்கள், கராமத். அதுக்கு பிறகு அவங்களுடைய தந்தையார் இந்த உலகத்தை விட்டு மறைந்து போயிடுறாங்க. அதுக்கு அடுத்து ஐந்து நாட்கள் கழித்து அவருடைய தாயாரும் இந்த உலகத்தை விட்டு மறைந்து போயிடுறாங்க. பிறகு இவங்க மக்காவுக்கு போகணும், ஹஜ்ஜு செய்யணும்னு நினைக்கிறாங்க. போகிறாங்க. அந்த பாகிஸ்தான் வழியில தான் போகிறாங்க. பஞ்சாப் மாகாணம்லாம் இருக்குங்க. எப்படி பஞ்சாப் இருக்குதோ அங்கேயும் பஞ்சாபெல்லாம் இருக்குங்க. அந்த வழியாக போகும்போது லாகூர் அப்படிங்கிற ஊர், அங்கே நூருத்தீன் முஃப்தின்னாங்க, மிகப்பெரிய ஆலிம் கல்விமான். அந்த பகுதியில் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்கள் நூருத்தீன் அவர்கள் தான். அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்த பிறகு பணிவிடை செய்கிறாங்க. ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க, எனக்கு குழந்தை இல்லாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், துவா செய்யுங்கன்னு. நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு வெறு வெத்திலையை கொண்டு வர சொல்லி ஓதி கொடுத்து சாப்பிட சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்கும், யூசுப் என்று நீங்கள் பெயரிட வேண்டும் அப்படின்ட்டாங்க. பிறகு அந்த குழந்தைக்கு தெளிவு வந்த பிறகு என்னுடைய ஆன்மீக தந்தை யார் என்று கேட்கும், அப்பொழுது நான் இருக்கிற மக்காவில் நான் இருக்கிற விவரத்தை சொல்லுங்க என்னெல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த நூருத்தீன் முஃப்தி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை பிறந்தது, யூசுப்னு பேர் வைத்தாங்க. கொஞ்சம் காலம் வந்துச்சுங்க. இப்போ இங்கே நமக்கு ஒரு ஒரு சந்தேகம் வரும், எப்படிங்க நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு பிறக்க போ குழந்தை பிறக்க போகிறதுன்னு எப்படி தெரிந்தது? அந்த குழந்தை ஆண் குழந்தை என்று எப்படி தெரிந்தது என்று நம்மெல்லாம் ஆச்சரியப்படுவோம். அல்லாஹ் விரும்பினவர்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பாங்க. இது ஒன்றும் ஆச்சரியப்பட தேவையில்லை. ஆச்சரியப்பட தேவையில்லை என்பது எப்போ தெரியுமா வரும்? குர்ஆன் ஹதீஸை படித்து விட்டால் வந்துவிடும். ஏன்னா குர்ஆனிலே இதுவெல்லாம் இருக்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்த உடனே எப்படி வர்றாங்க? ஃபத்தமஸ்ஸலஹா பஷரன் சவியா, அழகான ஆண் தோற்றத்தில் வர்றாங்க, மனித உருவத்தில் வர்றாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனிமையிலையும் இருக்கிறாங்க, ஒரு இளம் பெண்ணாவும் இருக்கிறாங்க. ஒரு ஆண் முகத்தில் என்ன செய்யும்? பயம் வந்துடும், பயப்படுறாங்க. இவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பயப்படாதீங்க, இன்னமா அன ரசூலு ரப்பிக்கு, உங்க ரப்புனுடைய தூதராத்தான் நான் வந்திருக்கிறேன், பயப்படாதீங்க. லி அஹபலகி குலாமன் ஜக்கியன், பரிசுத்தமான ஆண் குழந்தையை தருவதற்காக வந்திருக்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்றெடுத்தாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கர்ப்பமே தரிக்கல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்க ஆண் குழந்தை பிறக்க போகுதுங்கிறாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொன்னாங்க? அவங்க என்ன அல்லாஹ் அல்லாத ஒருவர் தானே, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒன்று தானே, அவங்க எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், அதனால அவங்க சொல்றாங்க, அது தெரிகிறது. அல்லாஹ் அறிவித்து கொடுத்தனால தெரிகிறது. அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறாங்கல்ல, ஒரு கனவுக்கு விளக்கம் தரும் பொழுது எனதருமை ஃபஹலார் மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஆண் குழந்தை என்றெடுப்பார்கள், அந்த குழந்தை உங்களுடைய பராமரிப்பிலே வளரும் என்று உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொன்னாங்கல்ல, ஆண் குழந்தை பிறக்கும் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது பைஹக்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இறைவன் அவ்வாறு விரும்பினவர்களுக்கு கற்றுக் கொடுப்பான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், அவங்க சொன்னாங்க. அதே போல நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்தான். அதனால் சொன்னாங்க ஆண் குழந்தை பிறக்கும், யூசுப் என்று பெயரிடுங்க அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு இந்த யூசுப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் விளக்கம் அடைந்த பிறகு வாப்பாட்ட கேட்குறேன், என் ஆன்மீக தந்தை யார்? அவங்க அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு அசரீரி சப்தம் வந்தது, சப்தத்தின் மூலம் நான் கேட்டேன் அப்படின்னாங்க. அசரீரி சப்தம்லாம் வருமாங்க? நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். வரும். நமக்கு ஆச்சரியம் ஏன்னா நமக்கு வரலை, அதனால ஆச்சரியமாக இருக்குது. நல்லடியார்களுக்கெல்லாம் வந்துருச்சு, அதனால பிரச்சனைலாம் போச்சு. இப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு எல்லோரும் கவலையில் இருக்கிறாங்கங்க. வீட்டு குடும்பத்தில் கவலையில் இருக்கிறாங்க. ஒரு அசரீரி சப்தம், மனிதர் கிடையாது, சப்தம் தான் வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வோட சாந்தி உங்களுக்கெல்லாம் உண்டாகட்டும், பொறுமையாக இருங்க, நீங்கள் க கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, இதுக்குண்டான வெகுமதியை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். சத்தம் மட்டும் வந்துச்சு. அலி ரலியல்லாஹு அங்கே இருக்கிறாங்க. கேட்டாங்க, இது யாருடைய சப்தம் தெரியுமா? ஹலரத் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சப்தம் என்றார்கள். இதை பைஹக்கி இமாம் அவர்கள் தலாயிலு நுபுவாவோட பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அசரீர சப்தம் கிடைக்கும், ஆள் தெரிய மாட்டார், சப்தம் மட்டும் வரும். இப்படி ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்திருக்கிறாங்க, ஹதீஸில் பார்க்குறோம். அதே போல நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்கல்ல, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு, தண்ணீருக்காக வேண்டி சஃபா மர்வாக்கு மத்தியில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழு தடவை ஓடும் போது தான் ஒரு அசரீர சப்தம் கேட்கிறது. உடனே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு உதவி செய்யுங்கள் என்கிறாங்க. சத்தம் வர டயத்தில் அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சத்தம். இது புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆளே தெரிய மாட்டாங்க, சத்தம் வரும். அதுபோன்று தான் யூசுப் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஏற்பட்டது. எனக்கு சத்தம் கேட்டது, அதை வச்சு தான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த செய்தியை அந்த அசரீரி சப்தத்தின் மூலமாக நான் அறிந்து கொண்டேன் என்றார்கள். அப்போ அவங்க சொன்ன வாசம் என்ன தெரியுமா? இவன் கேட்கும்போது இது எப்படி உங்களுக்கு தெரியும்? கால நப்ப அணியல் அலீமுல் ஹபீர். இந்த நப்ப அணியல் அலீமுல் ஹபீருங்கிறது குர்ஆனிலே இடம்பெற ஒரு வாசகம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இது எதுக்கு சொல்ல, இதுக்கு அர்த்தம் என்ன? அறிந்த இறைவன் எனக்கு அறிவித்தான், ரகசியங்களை அறிந்த இறைவன் எனக்கு அறிவித்தான். அதான் அதுக்கு அர்த்தம் குர்ஆன்ல வருது. அதை தான் அப்படியே சொல்லி காட்டுறாங்க. யூசுப் நாம் ரலியல்லாஹு அன்ஹு என்றப்ப எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க அப்படின்ட்டாங்க. குர்ஆனிலே ஏன் வருகிறது அப்படின்னு கேட்டால், நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட ஒரு ரகசிய செய்தியை சொன்னாங்க. சொல்லிவிட்டு இது யார்ட்டையும் சொல்லாதீங்க, இது ரகசியம் அப்படின்ட்டாங்க. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அந்த ஃபா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லிவிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க, இது இவங்களுக்கு தெரியலாம், மற்றவங்களுக்கு தான் தெரியக்கூடாதுன்னு நினச்சி கூட சொல்லிவிட்டாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இது தெரிஞ்சிருச்சு. அப்போ கேட்டாங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட, இது ரகசியம் சொன்னா இல்லையா, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னானா இல்லையா அப்படின்னு நீங்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட போய் கேட்டீங்க, அவங்ககிட்டயும் இதை சொன்னீங்க. அப்போ ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, இது எப்படி உங்களுக்கு தெரியும், நான் அவங்ககிட்ட சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. ரகசியம் தானே, ரகசியம் என்றாலே ரகசியமாக இருக்கணும். ஆனால் பொதுவாகவே பெண்கள் நம்ம பார்த்துருவோம், சராசரி பெண்கள்ங்கிறது வேற. ஒரு விஷயத்தை நம்ம ரகசியம் சொன்னால் தான் சீக்கிரமாக பரவும். என்ன இது ஓ மனசோடு இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னு சொன்னால் தான் வேகமாக பரவும். அவங்களும் அவங்கள்ட்ட போய் ஓ ரகசியம் உன் மனசோடு இருக்கட்டும், அவங்க அடுத்தாட்ட ஓ மனசோடு இருக்கட்டும், அப்படியே பரவிக்கிட்டே போகும்னு வைங்களேன். இப்போ இங்கே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவன்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, ரகசியம் என்ற பிறகு ஏன் அவங்ககிட்ட போய் சொன்னீங்கன்னு. இவங்க கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? ஏன் தெரியுமா இவங்க கேட்டாங்க, அப்போ ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம உங்கள்கிட்ட சொன்னதை அவங்கள்ட்ட போய் சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் உங்கள்கிட்ட யார் சொன்னது இதுண்டு. அப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கால நப்பஅனியல் அலீமுல் ஹபீர், ரகசியம் அறிந்த என் ரப்பு எனக்கு சொன்னான் என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வைது அஸர்ரன் நபியு இலா பஅலி அஸ்வாஜிஹி ஹதீசன், தன்னுடைய துணைவியார் ஒருவர்கிட்ட ஒரு செய்தியை சொன்னாங்க ரகசியமாக, இது ஒரு ரகசியமாக இருக்கட்டும், யார்ட்டையும் சொல்ல வேணாண்டு அவங்க சொல்லிவிட்டாங்க. இது எப்படி தெரிந்தது உங்களுக்கு? என்றப்ப எனக்கு சொன்னான். அந்த வாசகத்தை தான் யூசுப் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அவங்க தந்தையார் கேட்டபோது, ஆன்மீக தந்தை எங்கே இருக்கிறான்னு கேட்குறீங்கப்பா, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்? மகன்கிட்ட கேட்குறாங்க. நப்பானியல் அலீமுல் ஹபீர், ரகசியங்களை அறிந்த அல்லாஹ் எனக்கு சொன்னான். அப்போ எல்லாத்தையும் சொல்கிறாங்க, மக்காவுக்கு போங்க, இங்கே இருக்கிறாங்க, அவங்கள போய் சந்திங்க. இவங்களும் புறப்பட்டு போகிறாங்க. இவங்க புறப்பட்டு போகும் பொழுதே நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சூழ இருந்தவர்களுக்கு சொல்கிறாங்க, என்னை எனது மகனார் என்னை தேடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனது மகனார் என்னை தேடி இங்கே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்மீக துறையிலே மகனார் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போ இது எப்படி தெரியும்? அவ எங்கேயோ வந்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி தெரியும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி? அதுவும் தெரியும், இறைவன் நாடியவர்களை கற்றுக் கொடுக்குறான். இப்போ நீங்கள் குர்ஆனில் பார்த்தா தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிந்து பிரிந்து யோக்குப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கண் பார்வையே போச்சுங்க. இந்த நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சட்டை கொடுத்து அனுப்புகிறாங்க. இதுஹபு பி கமீசி ஹாதா ஃபஅல்கூஹு அலா வஜ்ஹி அபி ஏத்து பசீரா, இந்த கமீஸ் சட்டை கொண்டு போங்க, என் வாப்பாவுடைய முகத்தில் வைங்க, அவங்களுக்கு பார்வை கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. வலம்மா ஃபசலத்தில் ஐரு கால அபூஹும், அங்கே புறப்படுது, எங்கே புறப்படுது? ஈஜிப்டில். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னராக இருப்பது ஈஜிப்டு, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இருப்பது ஷாம், சிரியா நாடு. வலம்மா ஃபசலத்தில் ஐரு, அங்கே பயண கூட்டம் புறப்படுது அந்த சட்டையை கொண்டுகிட்டு. கால அபூஹும், இங்க இருந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இன்னி ல அஜிது ரீஹ யூசுஃப, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாடையை இங்கிருந்து நான் நுகர்கிறேன் என்றார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். சிரியா நாட்டிலே புறப்படுகிறாங்க. அப்ப எவ்வளவு தொலையும் பார்த்துக்கிறேங்க.